வணக்கம், என்ற பேர் உத்தமராஜ். எயிட் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சிருக்கிறேன். இந்த அனுபவம் வந்து எனக்கு வந்து பாம்பே போய் பிஸ்னஸ்க்காக பாம்பே போயிருந்தேன். அங்கே தங்கி பாம்பேல ரூம் எடுத்து இந்த பார்ட்ஸுங்கிற அந்த இது பேரில் ரூம் எடுத்தோம். அந்த அனுபவம் வந்து எனக்கு நல்லா பிடிச்சிருந்து அதை வந்து கோயம்புத்தூர்ல நான் ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணணும்னு ஐடியா பண்ணேன். அந்த ப்ராஜெக்ட்டு ஃபைவ் இயர்ஸ் கஷ்டப்பட்டு சைனா போய் அந்த மெட்டீரியல்ஸ் எங்கே இங்கே பர்ச்சேஸ் பண்ணணும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து இங்கே கோயம்புத்தூர்ல லான்ச் பண்ணியிருக்கிறேங்க. மதுக்கரை பாலத்துறை ரோட்ல கலைவாணி ஸ்கூலுக்கு ஆப்போசிட். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாம்பே போயிருந்தேன். சீப் அண்ட் பெஸ்ட்னு எதுன்னு பார்த்தேன். அதுல வந்து எனக்கு சீப் அண்ட் பெஸ்ட் வந்து அன்னைக்கு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி பாம்பேல தங்கினது வந்து அறுநூறுவா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். பாம்பேல போய் தங்கும்போது ரூமாக எடுத்து வந்து எனக்கு twenty four hours four thousand three thousand to four thousand வரும். நான் இந்த மாதிரி பார்த்து தங்கும்போது அறுநூறுவா தான் வந்தது. அதனால அந்த கான்செப்ட் கொஞ்சம் நல்லா இருந்தது. அப்போ வந்து நான் கோயம்புத்தூர் லான்ச் பண்ணோன்னு ஐடியா பண்ணேங்க. அதுக்கப்புறம் சைனா போய் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு நம்மளுக்கு ஹைவேல வந்து தங்கறதுக்கு கோயம்புத்தூர் கொஞ்சம் பெஸ்ட்டாக கொடுக்கணும். ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து நானூறுரூவா, எயிட் ஹவருக்கு வந்து அறநூறுவா சிங்கிள் பெட்ரூம். சைனாலேருந்து நான் பார்ட்ஸ் பார்ட்டாக தான் வாங்கிட்டு வந்தேங்க. வாங்கிட்டு வந்து சைனாலேருந்து india கவர்மெண்ட் வந்து அலோவ் கிடையாது. பார்ட்ஸ் பார்ட்ஸாக வாங்கிட்டு வந்து நான் இங்கே ரெண்டு மூணு ஃபேப்ரிகேட்டர் வச்சு நானே டெவலப் பண்ணி ரூம்ஸாக மாற்றி இது பண்ணிக்கிறேங்க.
இங்கே ஸ்டே பண்ணுற வரவங்களுக்கு நாங்கள் ஒரு கார்டு ப்ரொவைட் பண்ணிடுவோம். அந்த கார்டை வச்சு நீங்கள் இங்கே வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த இதில் என்ன போட்டிருக்குன்னா யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அமைதியாக இருக்கணும், உள்ள அந்த பாட்டுக்குள்ள வந்து எங்கேயும் ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் இது போட்டிருக்கோம். இந்த கார்டு ஹியரில் நீங்கள் ப்ளேஸ் பண்ணீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். இப்போ உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸ்மோக் பண்ணால் இங்கே டிடெக்ட் ஆகும், அலாரம் அடிக்கும். அப்புறம் இங்கே வந்து ஏர் ஃப்ளோ, இந்த ஏர் வெண்ட் இருக்கு. இது வந்து மிரர் லைட், உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ சேஞ்ச் பண்ணிக்கலாம். நா நாலு கலர் இருக்கு, கிரீன், ஒயிட், ப்ளூ, ரெட்டு. அதுக்கப்புறம் இந்த லைட் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணும்னா இதுக்கும் அதே லைட் செட்டிங்ஸ் இங்கே இருக்கு. நாபு படிக்கிறவங்களுக்கு ரீடிங் லைட்டு. அப்புறம் இங்கே ஒரு லேப்டாப் டேபிள் இருக்கு. உள்ள வந்து லேப்டாப் யூஸ் பண்றவங்களுக்கு இந்த லேப்டாப் டேபிள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஓப்பன் பண்றதுக்கு இங்கே ஒரு பட்டன் கொடுத்துருக்கோம். இந்த பட்டன் லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். ரெஃப்ரெஷ் பண்றதுக்கு சோப்பு, ஷாம்பு எல்லாமே ரூம்லேயே வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பேஸ்ட்டு, சீப்பு, டவல், ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டி இருக்காங்க. கார் பார்க்கிங் பேக் சைடில் இருக்குது சார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் தான் சார்ஜ் பண்ணுறோம் நாங்கள்.
டோட்டலாக ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. கீழ் ஃப்ளோரில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சிங்கிள் பெட்ரூம் வந்து நாற்பது பேர் தங்குற மாதிரி பண்ணிக்கிறேங்க. மேலே வந்து டபுள் ஃபேமிலி rooms வந்து எயிட் rooms பதினாறு பேர் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிறேங்க. அதுபோக ஹால் மாதிரி கொடுத்துருக்குறேங்க. அப்புறம் அதுபோக இந்த ஐடி பீப்புள் வந்து கோவர்க் வந்து அது ஒரு இருபது பேர்த்துக்கு கோவர்க் பேசுமாறு அது இது பண்ணி கொடுத்துருக்குறேங்க.
இது வந்து டபுள் காட் ரூம். இது வந்து இது வந்து அவங்க லக்கேஜ் ஏரியா. இது இங்க வந்து எட்டு ரூம் இருக்கு, பதினாறு பேர் தங்கிக்கலாம். இதுல டிவி, ஏசி எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் சார். இது வந்து டபுள் காட் யூஸ் பண்றவங்களுக்கு ரெஸ்ட் ரூம், வாஷ்ரூம்ஸ் எல்லாம் இங்க ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து நீங்க கோவர்க்கிங் ஸ்பேஸ். இதுக்கு வந்து per day three hundred plus tax charge பண்றோம். இந்த டேபிள்ல வந்து twenty to thirty members use பண்ணிக்கலாம் ஒரே நேரத்தில்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கோயம்புத்தூரில் இந்த மாதிரி capsule பாட்ஸு highways லேயே இருக்குது. ஆக்சசிபிள் ரொம்ப ஈஸியாக இருக்குது இங்கே வந்துட்டு போகிறதெல்லாம். ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸு, ட்ராவலர்ஸு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப அடாப்டபுளாக இருக்கும். இங்கே ஹவர்லி பேசிஸ்லேயும் இவங்க தராங்க. ஃபோர் ஹவர்ஸ் எடுத்துக்கலாம், எயிட் ஹவர்ஸ் எடுத்துக்கலாம், ஃபுல் டே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒர்க் பண்ணுறது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. நல்ல வியூ, நல்ல அட்மாஸ்பியர் இங்கே.